நிணம் காட்டும் கொட்டிலை விட்டொரு வீடெய்தி நிற்க நிற்கும் குணம் காட்டி ஆண்ட குரு தேசிகன் அங்குறச் சிறுமான் பணம் காட்டும் அல்குற் குருகும் குமரன் பாதாம்புயத்தை வணங்காத் தலை வந்திதிங்கே எனக்கு இங்ஙன் வாய்த்ததுவே. இந்த பாடலின் பொருள், கொழுப்பை கட்டும் கொட்டிலாகிய இவ்வுடம்பை விட்டு வீடு பேறு அடையத்தக்க குணத்தை எனக்கு காட்டி என்னை ஆட்கொண்ட குரு தேசிகனே, குறவர் குலத்தில் தோன்றிய இளம் மான் போன்ற வள்ளியின் பாம்பின் படத்தை போன்று விளங்கும் நிதம்பத்தில் உருகும் குமரனின் திருவடித் தாமரைகளை வணங்காத தலை எதற்காக எனக்கு இங்கே வாய்த்ததுவே. இங்க வந்து சாமி என்ன சொல்றார், அதாவது அருணகிரிநாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நம்மளுடைய குணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, வீடு பேரு அப்படின்னா முக்தின்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் வீடு பேரு அப்படின்றது முருகனோட நாம் வந்து ஒன்று இணைஞ்சிடுறது, அதுதான் வந்து வீடு பேரு அப்படின்றது தான் உண்மையான இது. அருணகிரிநாதரும் அதுதான் இங்கே சொல்றார். நாம் வந்து என்ன பண்ணணுமா, நாம் வந்து பல கோயில்களுக்கு போகிறோம், பல பரிகாரம்னு பண்ணுறோம், ஆனால் அதெல்லாம் தேவை கிடையாது. நம்மளுடைய குணத்தை மாற்ற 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 நம்ம வாழ்க்கை மேம்படும். அதே மாதிரி நம்ம லாஸ்டில் வந்து முருகன்கிட்டேயும் போய் சேர்ந்துடலாம் அப்படின்றது தான் இங்கே சொல்கிறாரு. ரெண்டாவது, வள்ளி வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளிக்கு வள்ளின்னு பேர் வந்துச்சுன்னா, முருகன் வந்து என்ன பண்ணுவாராம், நாம் வந்து கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாராம். உடனே வள்ளி என்ன சொல்லுவாங்களாம், ஏங்க நீங்கள் வந்து ஒன்று கொடுக்குறீங்க, 10 கொடுங்க அப்படின்னு சொல்லி வள்ளல் வந்து முருகன், அவரோட மனைவி வள்ளி அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்கே எழுதுறாரு. மிக்க நன்றி.